தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் ஐராவதீஸ்வரர் கோயில் தாராசுரம். எஸ், அங்கே அமைஞ்சிருக்கிற ஒரு தூணில் ஏகப்பட்ட சிற்பங்கள் ரொம்ப அழகாக நுணுக்கமாக செதுக்கியிருந்தாங்க. அதில் இந்த சிற்பம் என்ன குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான டான்ஸை தான் குறிக்குது. இதில் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலில் நிற்கிறாங்க, ஒரு காலை பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டான்ஸில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, குடம் தான். அந்த குடத்தை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே dance ஆடுறது தான் அவங்களுடைய திறமை. நார்மலாக dance ஆடுறதுக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டியை வச்சு dance ஆடும்போது ரொம்ப கவனமாக ஆடணும். ஸோ இவருடைய கண்களுடைய பார்வையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த இதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்குது. அதே சமயம் நம்மளை பார்க்கும்போது ஒரு புன்னகையோடு பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான சிற்பங்கள் அந்த காலத்தில் நடந்த ரொம்ப அற்புதமான அந்த நடனத்தை நமக்கு பிரதிபலிக்கிற வகையிலையும் நடன கலைஞர்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலையும் இங்கே சிற்பமாக அமைஞ்சிருக்கு. இந்த சிற்பம் பார்க்குறதுக்கே ஒரு மன நிம்மதியை உண்டாக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.